அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா நாளுமே சிந்தனை பண்ணி சிந்தனையின் ஒரு முதிர்வு அப்படின்னு இருக்கு. சிந்தனையின் முதிர்வு, அந்த முதிர்வின்படி மக்களுக்கு புரியும்படி, எனக்கும் புரியும்படி, எனக்கு புரிஞ்சாதான் உங்களுக்கு நான் புரியும்படி பேச முடியும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னேன்னா வந்து குழப்பி விட்டுரும். ஜோதிடம் வந்து 1ஆம் நம்பர் குழப்பவாதி, என்னையவே குழப்பம். அந்த குழப்பமெல்லாம் தீர்வதற்கு கரெக்டாக நீட் பண்ணி கரெக்ட் பண்ணணும். அந்த விதத்தில் வந்து இப்போ பணம்னு போட்டால் எல்லாரும் நிறைய பார்த்துடுறீங்க. அப்போ எல்லாருடைய தேவைகளும் நிறைய எல்லாத்துக்கும் வந்து என்ன சொன்னா பணம் என்பது பற்றாக்குறையாகத்தான் இருக்குது. அந்த பற்றாக்குறையாக இருக்கிறதுனால பணம் வரும் வழி. நேற்று ஒரு வீடியோ போட்டேன், 1000 வியூவர்ஸ்க்கு மேலே பார்த்துட்டாங்க. அப்போ இதே மாதிரி நிரந்தரமாக பணம் தரும், நிரந்தரமாக பணம் தரும். இப்போ நான் சொல்கிற விஷயத்தை வந்து இனி இப்போத்தான் நீங்களே புரிய பெறுவோம். அதாவது வந்து எல்லாருக்குமே ஒரு பூமிக்குள்ள வந்து இந்த இது ஒரு பூமி, இதுல விளையும் தெரியும். எங்களுக்கு என்ன தெரியும்னா எந்த இடத்துல எந்த விதை நட்டா நிறைய விளைச்சல் வருங்கிறது தெரியும். இதுதான் ஜோதிடருக்கும் சாதாரணமாக படித்த ஜோதிடருக்கும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஜோதிடருக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். அதுக்காக நாங்கள்லாம் பெரிய பிரில்லியன்ட் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லாரும் உங்களை மாதிரி தான் வந்து என்ன சொன்னோன்னா அந்த கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தெரியாமல் தெரியாமல் தெரிஞ்ச பிறகு வந்து என்ன சொன்னோன்னா எவன்டையும் ஜோதிடம் பார்க்க போகிறதும் கிடையாது. காரணம் வந்து என்ன சொன்ன தெரிஞ்சு வச்சு பிறகு என்ன இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன சொல்றோம்னா பணம் தரும் கிரகம் என்பது எல்லாரும் நம்ம சொல்றது பணம் தரும் நட்சத்திரம் என்பது 2 20, 2 20 தான். இப்போ இந்த 2 20 அப்படிங்கிறது நீங்க என்ன செய்வீங்க? ஆமா, ரெண்டா நம்ம பிறந்த ராசிக்கு 2வது நட்சத்திரம், நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு 20வது நட்சத்திரம். இதுதான் உண்மை. இந்த ஆதிபத்தியமுடைய இந்த நட்சத்திரங்களை எதன் மூலமாக அந்த ஆக்டிவேஷன் நமக்கு கிடைக்கும்? எல்லா மனிதனுக்குமே கடவுள் ஒரு பணபரஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார். எல்லா நட்சத்திரம் பிறந்து யாருக்குமே ஆண்டிக்கும் கொடுத்திருக்கார், அரசனுக்கும் கொடுத்திருக்காரு. எனக்குன்னு ஒரு பணபரஸ்தானம் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு பணபரஸ்தானம் இருக்கு. அதை எப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டு இயக்குறது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னா உங்களுடைய 2வது நட்சத்திரம் 20வது நட்சத்திரம்.
முதல்ல இதுல உங்களுடைய லக்கணம் தான் மெயின். உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம் 20வது நட்சத்திரத்தை எடுத்துக்கிடுங்க. உங்களுடைய லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் 20வது நட்சத்திரம். நம்ம எப்பயுமே 2 வேல போகணும், ஒரு வேல நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா 2 வே தான் நமக்கு வந்து எப்பயுமே ஒர்க் அவுட் ஆகும். இது இல்லைன்னா அது இந்த கடையில சாப்பாடு இல்லையா வா அந்த கடைக்கு போகணும் அப்படிங்கிறல, இந்த கடை தான் அப்படின்னு கடைசி வரைக்கும் நின்னுட்டு இருந்தா அந்த கடைக்காரனுக்கு கிராக்கி ஆயிரும். ஆமா, டீ இல்லையாக்கும், லேட் ஆகுமா, சரிவா அந்த கடையில போய் கொடுங்கன்னா அவனுக்கு அப்போ நாளைக்கு சீக்கிரம் டீ ரெடி பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்க முடியும். அந்த விதத்தில் நாம் பிறந்த நட்சத்திரத்துக்கு 2 20வது நட்சத்திரம், நம் லக்கண புள்ளிக்கு 2 20வது நட்சத்திரம். ரைட். அப்ப இந்த நட்சத்திரங்களை குறிச்சு வச்சுக்கணும். முதல்ல உங்களுடைய லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் 20வது நட்சத்திரம், உங்களுடைய ராசி புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் 20வது நட்சத்திரம் குறிச்சு வச்சுக்கணும். இவ்வளவுதான், இந்த 2 நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரங்கள் பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பத்தில் இருக்கிறதான்னு பாருங்க. எல்லாருக்கும் ஒரு குழப்பம் வரலாம், சார் ரெண்டாவது நட்சத்திரம் 20வது நட்சத்திரம் இதுக்குள்ள எப்படி சார் வரணும்? எப்பயுமே ஒரு நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உங்க ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு 11வது நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று உண்டு, 20வது நட்சத்திரம். அப்ப இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கா சொல்லிடுறேன். அசுபதி மகம் மூலத்தில் வந்து பிறந்திருக்கீங்க. இது ராசி புள்ளியா இருக்கலாம், லக்கண புள்ளியாக இருக்கலாம். அப்ப இந்த ராசி புள்ளி லக்கண புள்ளிக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் தான் வந்து ரெண்டாவது நட்சத்திரமா வரும். ரெண்டாவது நட்சத்திரம் 20வது நட்சத்திரமா வரும். அப்ப இந்த ரெண்டாவது நட்சத்திரம் 20வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்வதில் இன்னொரு விஷயம் இருக்கு, 11வது நட்சத்திரம் இருக்கு. இந்த 2, 11, 20 நட்சத்திரங்கள் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக 2, 11, 20 நட்சத்திரங்கள் ஏதாவது ஒரு இடத்தில் ரிஷபத்திலேயோ சிம்மத்திலேயோ விருச்சிகத்திலேயோ கண்டிப்பாக இருக்கும். அதுதான் அந்த கட்டத்தில் இருக்கிற அந்த உங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாகவும் அது இருக்கலாம், அல்லது 11வது நட்சத்திரமாகவும் இருக்கலாம், அல்லது 20வது நட்சத்திரமாகவும் இருக்கலாம். அந்த ராசியையும் அந்த சிம்பலையும் உங்களுடைய பார்வையில் படும்படி வைங்க. அல்லது அந்த ரெண்டாவது 11வது 20வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை சாப்பிடுங்கள். அப்ப இது எங்க இருக்குங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல தான் இருக்கும். மூணுதையும் சாப்பிடக்கூடாது. இப்ப அஸ்வதி மகம் மூலம் அசுபதியில ஒருத்தன் பிறந்தான்னா பரணி ரெண்டாவது நட்சத்திரம். அந்த பரணிக்குண்டான சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து எங்க இருக்குது? சிம்மத்துல பூர நட்சத்திரமா இருக்கு. அப்ப இந்த மனுஷனுக்கு ஒரு இடத்துல தான் வரும். ஏன்னா 20வது நட்சத்திரம் வந்து பூராடம், அது வந்து என்ன உபயராசியில போயிருது. அப்ப அசுபதி மகம் மூலத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் சிம்ம ராசியில் சிம்ம லக்கணத்தில் உள்ள பூர நட்சத்திரத்திற்கு உண்டான எலுமிச்சம்பழத்தை பார்வையில் படும்படியோ அல்லது எலுமிச்சம்பழம் ஜூஸை தினமும் குடித்தாலோ இவருக்கு பண வரவு நன்றாக இருக்கும். ரெண்டாவது, இது உங்களுக்கு லக்கணத்துக்கு எத்தனாம் இடம் அப்படின்னு பாருங்க. அந்த உறவை நேசிங்க. லக்கணத்திற்கு இந்த உறவு இருக்குல்ல, இந்த பூர நட்சத்திரம் வந்து அசுவதி மகம் மூலம், இந்த அசுவதி மகம் மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்களுக்கு சுக்கிரனே 2, 11, 20வது நட்சத்திரங்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரங்களே. அப்ப அவருடைய லக்கணத்திற்கு இந்த ஸ்திரராசி என்று சொல்லக்கூடியதுல இந்த 3 நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம் இருக்கும். ஸ்திரராசியில மட்டும்தான், ஸ்திரராசியில இருக்கிற நட்சத்திரத்தை தான் நீங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா அதான் பணபரஸ்தானம். அப்ப அசுபதி மகம் மூலத்தில் பிறந்தவர்கள் சிம்மத்தில் இருக்கின்ற பூர நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த எலுமிச்சம்பழம் சாதம் அல்லது எலுமிச்சங்கனி அடிக்கடி யூஸ் பண்ணுங்க. எலுமிச்சம்பழம் மரம் நட்டு வைத்தாலும் அசுபதி மகம் மூலம் கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வரும். இது உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ. இப்ப அசுபதி அப்படின்னு சொல்லி வரும்போது அசுபதியில லக்கண புள்ளியோ ராசி புள்ளியோ இருந்தா ஒண்ணு, என்னை பொறுத்தவரை இது ராசிக்கும் லக்கணத்துக்கும் எடுத்துக்கிடுங்க, அது வந்து உங்களுடைய சாய்ஸ் தான். அப்ப இதே லக்கண புள்ளிக்கு என்ன அந்த கட்டத்துக்கு என்ன வருதுன்னு பாருங்க. இப்போ ஒருத்தர் வந்து மேச லக்கணம் மேச ராசினா அது 5வது பாவமாக வரும். உங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு பணம் மழை மழைன்னு வரும். மூத்த குழந்தையை வந்து அதிகமாக நேசித்து அதற்குண்டான உணவு வகைகளை நீங்கள் கொடுக்க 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 அந்த பிள்ளை சூப்பரா அந்த குழந்தையை வந்து நாம் பராமரிக்க பராமரிக்க நன்றாக நேசிக்க நேசிக்க பொருளாதாரத்தில் நீங்கள் சிறப்பாக வந்து விடுவீர்கள். நல்லா புரிஞ்சுக்கிட்டு 1க்கு 2 தடவை தான். அதாவது வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் 2, 11, 20 வரும். இது ஸ்திரராசியில் எங்க இருக்குன்னு பாருங்க. ஸ்திரராசியில் வந்து என்ன சொன்னா பூரத்தில் தான் இருக்கு, சிம்மத்தில் தான் இருக்குது, வேற எங்கேயும் போயிடாது, அது எங்கேயும் போக முடியாது. ஆமா, அந்த பணபரஸ்தானம் என்பது அந்த மேசராசிக்கு எதாவது வரும், 5ஆம் இடமா வரும். சிம்மராசிக்கு ஏதாவது வரும், மக நட்சத்திரத்துல போய் பிறந்தா அதே ராசியே வந்துடும்.
இதே வந்து என்ன சொல்றான்னா வந்து மூல நட்சத்திரத்துல போய் ஒருத்தன் பிறந்திருந்தான்னா அவனுக்கு 9 குடையவனாக வந்துடும். 9 குடையவன்ல இருக்கிற அந்த ஸ்திர நட்சத்திரம் தான் உங்களுடைய பணபரஸ்தானம். புரிஞ்சிருச்சா? இவ்வளவுதான். அதுக்கடுத்து ரெண்டாவது பரணி. பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரங்களே இரண்டாவது நட்சத்திரம். அப்ப சூரியனுடைய நட்சத்திரங்களே இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் என்ன சொன்ன சூரியனுடைய நட்சத்திரங்கள் எங்க, சூரியனுடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். கார்த்திகை என்பது ரிஷபத்தில் இருக்கிறது. கார்த்திகை என்பது ரிஷபத்தில் இருக்கிறது. உத்திரம் என்பது சிம்மத்தில் இருக்கிறது. அப்ப இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மட்டுமே 2 பணபரஸ்தானம் வந்து கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 2 கட்டங்கள் பணபரஸ்தானங்களுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். 2 கட்டங்கள். அப்ப வந்து 2 கட்டங்கள் வந்து கொடுக்கும்போது இவர்கள் கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா வலிமையாக ஆக்கிப்படலாம். இவருடைய லக்கணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லக்கணத்திற்கு இந்த 2 கட்டத்தில் இருக்கின்ற கார்த்திகை நட்சத்திரமோ உத்தர நட்சத்திரமோ என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ அந்த உறவை வலிமையாக்கி கொள்ளுங்கள். அப்ப என்ன சொல்றான்னா கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உண்டான என்ன சாப்பிடும் பேரிச்சம்பழம், அத்திப்பழம். உத்தர நட்சத்திரத்திற்கு உண்டான அதற்குண்டான ஆரஞ்சுன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா சாரி ஆரஞ்சு இல்லை, இது எது அந்த நல்ல பழம் மாதுளம்பழம். உத்தரம் என்று சொன்னாலே மாதுளம்பழத்தை அதிகமாக சாப்பிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை முறையில் பொருளாதார சங்கடங்கள் கண்டிப்பாக தீரும். அப்ப சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு பிறந்தவர்களுக்கு 2 பணபரஸ்தானம் உங்களுக்கு வேலை செய்யும். எது அப்படின்னா ரிஷபம், சிம்மம் பணபரஸ்தானம் இல்லையா, அதுல வந்து சூரியனுடைய நட்சத்திரம் ரிஷபத்துல வந்து கார்த்திகை இருக்குது, சிம்மத்துல உத்தரம் 1ஆம் பாதம் இருக்கு. ஓகேவா? கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அதுக்கடுத்து சாரி பரணி நட்சத்திரத்துல போய் பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா 2 கட்டத்துல பரணி பூரம் பூராடத்துல போய் பிறந்தவர்களுக்கு கார்த்திகையும் உத்தரமும் என்ன சொன்னான்னா 2 கட்டங்கள் வந்து என்ன செய்யும், உங்களுக்கு ஆக்டிவேஷன் கொடுத்தீங்கன்னா வெற்றியாகும். அதுக்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் தான் வந்து 2, 11, 20வது நட்சத்திரமாக வரும். அப்ப வந்து என்ன சொன்னா ரிஷபத்தில் இருக்கின்ற மிருகசீரிடம் ஒரு பணபரஸ்தானம், அதற்கடுத்து கும்பத்தில் இருக்கின்ற அவிட்ட நட்சத்திரம் ஒரு பணபரஸ்தானமாக வரும். அப்ப சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் 2 பணபரஸ்தானம், ரிஷபம், கும்பம்.
சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரங்கள் வந்து ரிஷபம் சிம்மத்தில் வந்து இருக்கிறது. அதனால அதை பயன்படுத்திக்கணும். அது என்ன காரக உறவோ அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் கண்டிப்பாக. அப்ப இதுல யார் வந்து ரெண்டு ஆதிபத்தியம் உடையதாக வந்து வர்றாங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரங்களுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் கிடைக்குது. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் கிடைக்கிறது. ஏன்னா வந்து சந்திரனுடைய ஆதிபத்தியத்தை ரெண்டு ஆதிபத்தியம் கிடைக்குது. இதுல நம்மளுடைய லக்கணத்திற்கு இது என்ன ஆதிபத்தியம் அப்படின்னு அப்ப என்ன சொல்றான்னா, சந்திரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு கும்பத்தில் இருக்கின்ற அவிட்டம் தக்காளி சாதம் சாப்பிட்டாலோ தக்காளி ஜூஸ் சாப்பிட்டாலோ கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்துல ரெண்டாவது கட்டத்துல இருக்கிற காரணத்தினால சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது கட்டத்துல, அதாவது வந்து ரோகிணிக்கு அந்த ஜென்ம ராசியிலே இருக்கும். அதே சமயத்துல வந்து அஸ்தத்துக்கு அஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எங்க போயிடும், ரிஷபத்துக்கு வந்துடும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மகரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா அஞ்சாவது வீடாக வந்துடும். அப்ப அஸ்தத்துக்கு அது ஒன்பதாவது வீடாக வந்துடும். அந்த இதுல நீங்க என்ன செய்யணும்னா அவிட்டத்திற்கு தக்காளி சாதம், மிருகசீரிடத்திற்கு தேங்காய் பால், தேங்காய் சில் நீங்கள் சாப்பிடணும். உங்களுடைய லக்கணத்திற்கு இந்த கட்டங்கள் எதுவாக வருகிறதோ அதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வாழ்நாள் ஃபுல்லா வந்து என்ன செய்ய, இதை பிடிச்சுக்கிடுங்க. நல்ல ஆலமரத்து விழுது மாதிரி கண்டிப்பா அல்லாது நீங்கள் தொங்கி எவ்வளவு ஊஞ்சலாடினாலும் நீங்கள் ஜெயிக்கலாம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இது ஒரு ஆய்வுக்கு உட்பட்டதுதான். ஆய்வு செய்து பாருங்கள். எனக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது. நான் ஒர்க் அவுட் ஆன பிறகுதான் வந்து இது சிந்தனை பண்ணி வந்து என்ன சொன்னான்னா நான் பேச ஆரம்பிச்சேன். அதற்கடுத்து மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம், மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் போய் ராகு தான் 2, 11, 20 கூடையவர்கள் நட்சத்திரம். அப்ப இவர்களுக்கு ஒரே இடத்துல தான் இருக்கு. எங்க கும்பத்துல தான், கும்பத்தில் தான், கும்பம்தான். ஏன்னா திருவாதிரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் உபயத்துல வந்துடுது, சுவாதி சரத்துல வந்துடுது. அப்ப கும்பத்தில் இருக்கிற சதயம்தான் இந்த 3 பேருக்குமே மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் போய் பிறந்து விட்டால் என்னவா வருது? சதயம்தான் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக ஜொலிக்கக்கூடிய ஆதிபத்தியம் உடையதாக வருகிறது. அப்ப இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இது லக்கணத்துக்கு என்ன காரகமுடைய உறவோ அந்த உறவை நல்லா கெட்டியாக பிடிச்சுக்கிட்டு இவர்கள் திராட்சை ஜூஸ், கருப்பு திராட்சை படம் போட்டு வந்தேன்னா ஆபீஸில் ஒட்டிருக்கு.
இல்லை பாக்கெட்ல வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக சதய நட்சத்திரம் திராட்சை, சதய நட்சத்திரம் திராட்சை, மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்திற்கு கண்டிப்பாக நல்லா வேலை செய்யும். அது உங்களை லக்கணத்திற்கு, ஏன்னா அந்த காரக உறவு அப்படின்னு ஒண்ணு இருக்குது. இப்போ என் லக்கணத்துக்கு அது 5 குடையும். குழந்தை பிறந்த பிறகு தான் நான் யோகசாலியா மாற முடிஞ்சது. குழந்தை பிறந்ததான் யோகசாலியா மாற முடியும், அது வரைக்கும் இல்லை. அப்ப இன்றும் அந்த குழந்தைகளுக்கு உண்டான ஒரு செயல்பாடுகளுக்கு உண்டான வழிகாட்டுதலை நம்ம பண்ண பண்ண நமக்கு ஒரு மேன்மை வருகிறது, ஒரு நிம்மதி வருகிறது, பணம் வருகிறது, இவ்வளவுதான். அப்ப திராட்சை பழம் வந்து இந்த மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்? சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் டெய்லி காலையில வந்து என்ன செய்ய, எப்படி ஒரு 4 திராட்சை பழம் இல்லைன்னா 4 திராட்சை, ஏன்னா சாதா ராகு என்பது 4, 4 திராட்சை கண்டிப்பாக நீங்க வாங்கிடணும், வாங்கி சாப்பிடணும். யாருக்காவது கொடுக்கலாம், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குருதான் 2, 11, 20வது நட்சத்திரங்கள். இந்த 2, 11, 20வது நட்சத்திரங்கள் எங்க இருக்கிறது? விருச்சிகத்துல விசாகம் இருக்குது, கும்பத்துல வந்து என்ன சொல்றான்னா பூரட்டாதி இருக்குது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து புனர்பூசம் உபயத்துல இருக்கிறது, ஒண்ணுமே பண்ண முடியாது. பூரட்டாதி ஸ்திரமான ராசியில் இருக்குது, விசாகம் என்று சொல்லக்கூடிய ஸ்திரமான ராசி விருச்சிகத்தில் இருக்கிறது. அப்ப திருவாதிரை சுவாதி சதயத்தில் போய் பிறந்தவர்கள் குருவே 2, 11 கூடையவராக வருகின்ற காரணத்தினால் நீங்கள் எப்பயுமே என்ன சொல்றாங்கன்னா வந்து விசாகத்திற்குண்டான கற்கண்டு சாப்பிடுவதனாலும் பூரட்டாதிக்கு உண்டான மாம்பழம் அடிக்கடி சாப்பிடுவதனாலும் உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஏன்னா உங்களுக்கு 2 ஆதிபத்தியம் கிடைச்சிருக்கு. கடவுள் வந்து ராகுவோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு 2 பணபிரஸ்தானம் வந்துருது, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களுக்கு 2 பணபரஸ்தானம் வந்துருது, சந்திரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களுக்கு 2 பணபரஸ்தானம், அவங்க யோகசாலிகள், அவ்வளவுதான். அதற்கடுத்து குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்த சனியே 2, 11, 20வது நட்சத்திரங்களாக வருவார்கள். இந்த சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து விருச்சிகத்துல மட்டும்தான் என்ன இருக்குது, 2வது நட்சத்திரம் அனுசம். விருச்சிகத்துல அனுசம் இருக்குது. ஏன்னா பூசம் சரராசியில வந்துருது. அதற்கடுத்து என்ன சொன்னா உத்திரட்டாதி வந்து உபய ராசியில வந்துருது. அப்ப இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பனை பொருள்கள் என்று சொல்லக்கூடிய நொங்கு, பதநீர், பனை சார்ந்த பொருட்களை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. அப்ப பனை மரத்துக்கு உண்டான பொருள்கள் வந்து இதுக்குண்டான பனை மரத்தை கூட வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி நீங்கள் இமேஜ் ஆகி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பனை மரத்தில் அந்த நொங்கு காய்ச்சி தொங்குற மாதிரி வச்சுக்கிடலாம், வச்சு நீட் பண்ணிக்கலாம். அதே சமயத்துல இந்த விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய லக்கணம் என்ன காரக உறவாக வருகிறது, அந்த காரக உறவை வந்து என்ன சொன்னா நம்ம கெட்டியா பிடிச்சுக்கிடணும். பிடிச்சாச்சுன்னா, ஏன்னா அந்த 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 இடத்துலதான் இந்த நட்சத்திரம் இருக்கு. அப்ப ராசிநாதனை பிடித்தால் அதுல இருக்கிற நட்சத்திரம் நமக்கு வேலை செய்ய ஆரம்பித்து விடும். பரிசித்து பாருங்களேன். இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கற்கரிய ஒரு விவரம். எப்பயுமே பணபரஸ்தானம் என்பது என்னது? பணத்தை கொடுக்கக்கூடியது. கேந்திரஸ்தானம் என்பது என்னது? சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. உபயலக்கணம் என்ன சொல்றான்னா கஷ்டப்பட பிறந்தது. இதான அபோக்லிய ஸ்தானம். அதே மாதிரி அதுக்கடுத்து பூசம், பூசம் அனுசம் உத்திரட்டாதி. இதற்கு புதனுடைய நட்சத்திரங்கள் தான் என்னது? பணபரஸ்தான நட்சத்திரங்கள். இது வந்து என்ன சார் 2, 11, 20 நட்சத்திரம். அப்ப இதுல விருச்சிகத்துல தான் கேட்ட நட்சத்திரம் இருக்கு. அதற்கடுத்து உபயத்துல ரேவதி போயிருது, சரத்துல வந்து என்ன சொன்னா ஆயிலியம் போயிருது. அப்ப பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விருச்சிகத்தில் இருக்கின்ற கேட்டை நட்சத்திரத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். தேவேந்திரன் அள்ளி கொடுப்பான். எப்பயுமே ஈட்டி என்று சொல்லக்கூடிய சின்ன ஆயுதத்தை கையில வச்சிருங்க. இல்லைன்னா கொடை, கொடை அப்படிங்கிறாங்க, ஈட்டி அப்படிங்க. என்னை பொறுத்தவரை ஈட்டி தான் அதுக்கு வந்து பெஸ்டான ஆயுதம். அப்ப விருச்சிகத்தில் இருக்கிற அந்த கேட்டை நட்சத்திரத்திற்குண்டான செர்ரி பழத்தை அடிக்கடி சாப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அதற்கடுத்து ஆயில்யம் கேட்டை ரேவதியில போய் பிறந்தவர்களுக்கு கேதுவுடைய நட்சத்திரம் தான் 2, 11, 20 வரும். அப்ப இவர்களுக்கு ஒரே ஒரு வீடு தான், சிம்மத்தில் இருக்கின்ற மகம். அப்ப சிம்மத்தில் இருக்கின்ற மகம் வந்து இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, இப்ப ஒருத்தன் ஆயிலிய நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறான்னா சிம்ம வீடு ரெண்டாவது வீடா வந்துடும். அதற்கடுத்து என்ன சொன்னா கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறான்னா சிம்ம வீடு 10வது வீடா வந்துடும். சிம்ம வீடு 10வது வீடா வந்துடும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறான்னா சிம்ம வீடு வந்து என்ன சொன்னான்னா ஆறாவது வீடா வரும். ஆறாவது வீடு உபஜயஸ்தானம், வெற்றியை கொடுக்குற ஸ்தானம். அதனால நீங்க யாருமே வந்து என்ன சொன்னான்னா ஆறாவது ரோகத்தை கொடுக்குமே அப்படின்னா விரிச்சு அந்த சிம்ம வீட்டை ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிம்ம வீடு உங்களுக்கு என்ன காரகத்துவம் வருகிறதோ அந்த உறவை வலிமைப்படுத்தி மக நட்சத்திரத்திற்குண்டான மாங்காய், மாங்காய் ஊறுகாய் இதை சாப்பிட்டாலே கண்டிப்பா இருக்கும். மாங்காய்கள் நல்லா குமிந்து கிடக்கிற காரணத்தினால மாமரத்தில் இல்லை மாங்காய்கள் குமிந்து கிடக்கிற மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா மாங்காய்கள் மாமரத்தில் காய்த்து தொங்குற மாதிரி காஞ்ச காஞ்ச அதாவது வந்து மரம் மாமரம், ஆனால் அதில் காய்கள் தான் தொங்கணும். பழங்கள் தொங்குனா நட்சத்திரம் மாறி போயிடும். அதனால காய்கள் தொங்குற மாதிரி பார்வையில் வச்சாலும் வாழ்க்கை மாறும். அதற்கடுத்து சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை உத்தரம் உத்தராடத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரங்களை 2, 11, 20 நட்சத்திரமாக வரும். அப்ப அந்த 2, 11, 20 நட்சத்திரமாக வரும்போது உங்களுக்கு எங்க வந்து என்ன சொன்னான்னா வந்து ரிஷபத்துல தான் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது, ரெண்டாவது நட்சத்திரம் இருக்குது. அதுக்கடுத்து அஸ்தம் வந்து உபயத்துல போயிருது, திருவோணம் சரத்துல போயிருது. அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் மேசம் கார்த்திகேயா ரிஷபம் தான் உங்களுக்கு குறி. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா ரோகிணிலே பிறந்திருக்கீங்க, ரோகிணிலே பிறந்திருந்தா வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு சாரி கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில போய் பிறந்தாலும் ரோகிணி தான் ரிஷபராசி வர்றதுனால அதை கெட்டியா பிடிச்சி நாவல் பழத்தை வந்து சாப்பிடுதல், நாவல் மரங்களை நட்டு வைத்து பராமரித்தல், நாவல் மரத்தில் நாவல் பழங்கள் காய்த்து தொங்குகிற மாதிரி இமேஜை ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுக்கிடணும். வச்சுட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதே சமயத்துல வந்து அஸ்த நட்சத்திரத்துல போய் சூரியனுடைய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்துல போய் பிறந்திருந்தீங்கன்னா கன்னிராசியில போய் பிறந்தா அது 9ஆம் வீடா வந்துடும். சிம்மராசியில போய் பிறந்திருந்தீங்கன்னா 10ஆம் வீடா வந்துடும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா மேசராசியா பிறந்தா மேசராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் இடமா வந்துடும். அதே சமயத்தில் உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதமாக பிறந்திருந்தால் அது 6ஆம் பாதமாக வரும் ரோகிணி. அதே சமயத்துல மகர ராசி உத்திராட நட்சத்திரம்னா 5ஆம் பாவமாக வரும். அப்ப இந்த காரக உறவுகளை நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு பயன்படுத்துகிறீர்களோ, அந்த நட்சத்திரங்களை எவ்வளவு தூரத்திற்கு நீங்கள் வந்து கையில் எடுக்கிறீர்களோ அவ்வளவு தூரத்திற்கு பணபரஸ்தானத்தில் இருக்கிற இந்த நட்சத்திரங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு வந்து போராட்டம் இல்லாத, பணச்சிக்கல் இல்லாத, சங்கடம் இல்லாததை கொடுக்கும் என்பது எனது நம்பிக்கை. ஆனா சட்டப்பூர்வமாக இதுதான், இதுல எதையும் மாத்திக்கிடலாம் முடியாது. அவன் என்ன சொல்றான்னா பணபரஸ்தானம் என்பது என்னது? பணத்தை கொடுக்கக்கூடியது. கேந்திரம் என்பது சந்தோஷத்தை கொடுக்குது. உபயம் என்பது என்ன சொன்னான்னா முதல்ல சந்தோஷத்தை கொடுத்து செருப்படி வாங்க வைக்கணும், இவ்வளவுதான், வேற ஒன்றும் செய்யாது. ஆமா, அது வந்து அபோக்கலிய ஸ்தானம் என்பது என்னது? ஐயா தேனு சாப்பிட போற, தேனு சாப்பிடுறது நல்லது, ஆனா கொட்டு வாங்குறது உறுதி. கொட்டு வாங்கிட்டு தேனு சாப்பிடணுமா? கொட்டு வாங்காம தேன் சாப்பிட முடியாது. உபய லக்கணங்கள்ல யார் பிறந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை இதுதான். ஜீரணித்துக் கொள்ளுங்கள், ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம் என்று கூறி பணம் சார்ந்த விஷயத்திற்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 2வது நட்சத்திரம் அல்லது 11வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம் ஸ்திரராசிகளில் இருக்கும். அந்த காரக உறவையும் அந்த நட்சத்திரத்திற்குண்டான எம்பளத்தையும் எடுத்து பயன்படுத்துங்கள், பழங்களை பயன்படுத்துங்கள். வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.